அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு வந்து பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா முன்னோர்கள் நம்ம கூட எப்போவுமே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால இந்த பழமொழிகள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை வந்து அவங்க பொக்கிஷமாக அது உள்ள வந்து பொதிஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதனால தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தாழ்மையான இந்த தருணத்தில் ஒரு வேண்டுகோள். ஸோ இந்த அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு பழமொழி தான். அதாவது பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். பாம்பு என்றாலே படையும் நடுங்கும். ஸோ இது வந்து அந்த பாம்பு அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நடைமுறையில் பார்த்தீங்கன்னா, அதாவது அதை மேலோட்டமாக நம்ம முதல்ல பார்ப்போம். இதுக்கு வந்து ரெண்டு வகையான பொருள் வந்து நம்ம எடுக்க முடியும். அதாவது நம்ம பேசிக்காக இப்போ ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன மீனிங்னு பார்ப்போம். இதுக்கு வந்து இன்னொரு மீனிங்கும் இருக்குது. ஸோ ரெண்டு பொருளையுமே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பாம்பு என்றால் படையும் நடுங்கும். இப்போ ஒரு கூட்டத்தில் வந்து படைனா, அப்போ படை அப்படின்னா படை வீரர்கள். ஒரு ரொம்ப கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட ஒரு டக்குன்னு யாராவது ஒருத்தர் வந்து பாம்பு அப்படின்னு சொல்லும் போதே அவங்க வந்து அந்த அந்த கூட்டமே வந்து அப்படியே கலைஞ்சிரும். எதுக்குன்னே தெரியாமல் நம்ம ஆட்டில் ஓடிட்டு இருப்போம். ஸோ அது வந்து அந்த பாம்பு வந்து சின்னதா பெருசா இல்லை வந்து விஷம் இருக்கா விஷம் இல்லையா எதுவுமே நம்ம வந்து இது பண்ண மாட்டோம். பட் அந்த பாம்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனேயே அதை வந்து நம்ம எல்லாருமே ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். என்னென்னா அது வரக்கூடிய அந்த ஒரு பாவனை, அதாவது என்னென்னா நெளிஞ்சு நெளிஞ்சு வருது இல்லையா, அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் வந்துடும். அதை விட என்னென்னா பாம்பை விட இது வந்து கடிச்சு உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பயம்தான் வந்து உயிர் பயம்தான் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா பாம்போட அந்த குணாதிசயம். ஸோ இந்த பாம்பு அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்த பாம்பாட்டிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஊர்லலாம் வந்து பாம்பு அதை வச்சு வித்தை காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த பல்லெல்லாம் இப்போ பிடுங்கியிருப்பாங்க.
அது வந்து கொஞ்சம் விஷம் இல்லாததாக தான் இருக்கும். ஏன்னா அது அவங்க பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இதில் வந்து அந்த பாம்பை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது வந்து மூவாயிரத்தி அறநூறு வகையான பாம்புகள் வந்து இருக்கிறதாகவும், இதில் அறநூறு வகையான பாம்புகள் வந்து அதிகமான நச்சு உள்ளதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வீட்டில் ராஜநாகமெல்லாம் பிடிச்சாங்க அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அது வந்து ஒரு கொடுமையான விஷமுள்ள பாம்பு. அதே மாதிரி கட்டுவிரியான் பாம்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல பாம்பு. ஸோ இந்த மாதிரி பாம்புலேயே ஒரு சில பாம்புகள் வந்து கடித்த, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. டக்குன்னு அதோட விஷம் வந்து அந்த பிளட்டில் வந்து கலந்துரும். ஸோ அது அதனால தான் இது வந்து கொடுமையான விஷமுள்ள பாம்புகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த அந்த இந்த கடுமையான விஷமுள்ள பாம்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பாம்பு பண்ணைக்கு அனுப்பி விட்ருவாங்க. மீதமுள்ள பாம்புகளை வந்து வனத்துறைக்கு வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. ஸோ தீயணைப்புத்துறையும் இதில் வந்து சிறப்பாக செயல்படுது. இப்போ ஏதாவது ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் விஷப்பூச்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் அதை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் வந்து இறங்கிட்டு இருக்க முடியாது. எந்த வகையான பாம்புன்றது நமக்கு வந்து தெரியாது இல்லையா? அதனால் அவங்களுக்கு தான் அதில் அனுபவம் அதிகம். அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி பண்ணுங்க. அந்த மாதிரி வந்து இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது வந்து பாம்புகளை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி இது வந்து கடிச்சது அப்படின்னாலும் கூட படுக்கக்கூடாது. ஸோ டக்குன்னு வந்து பிளட்டில் அதோட விஷம் வந்து மூளைக்கு வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒரு பதட்டம், ஒரு ஒரு டென்ஷன் அது வந்து இருக்கக்கூடாது அந்த சூழ்நிலையில். ஸோ இது வந்து ஒரு கவனமாக இருக்கிறதுக்காக ஒரு ஒரு சில சின்ன டிப்ஸ். ஸோ இப்போ வந்து பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் மனுஷங்க தானே, அதை பார்த்த உடனே நடுங்க தான் செய்வாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ அந்த பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம மேலோட்டமாக மீனிங் பார்த்துட்டோம். இந்த பாம்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த நாகாஸ்திரம் நம்ம வந்து புராண காலத்தில் அந்த மகாபாரதத்தில் ராமாயணத்துலலாம் வந்து அந்த போர் புரியும் போது, அதாவது ரெண்டு பேர் வந்து நின்று சண்டை போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இங்கேருந்து ஒரு அம்பு விடுவாங்க. அதே மாதிரி அதை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு அம்பு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய டிவியில் சீரியல்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம நேரில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லைல்ல. ஸோ அரசர்கள் காலத்தில் அந்த ஒரு சண்டைகள்லாம் நடக்கும்போது வாள் சண்டை, அதே மாதிரி வந்து இந்த அம்பு விடுறது, இதெல்லாம் வந்து இருக்கும். இதில் இந்த நாகாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது ஒரு பெரிய அழிவை தரக்கூடிய ஒரு அஸ்திரம். அது வந்து மகாபாரதத்திலையும் ராமாயணத்துலையுமே வந்து அதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. ஸோ இந்த அதாவது இந்த கர்ணன் வந்து அவருக்குள்ள அந்த அஸ்திரமாக தான் இந்த நாகாஸ்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மகாபாரதத்தில் அந்த போரின் போது என்னன்னா, அர்ஜுனனோட அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் வந்து அந்த சண்டை நடக்கும்போது கர்ணன் வந்து குந்தி தேவியோட பையன் இல்லையா? அப்போ இவர் வந்து இந்த மாதிரி அஸ்திரத்தை பயன்படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது குந்தி தேவி வந்து சொல்லியிருப்பாங்களாம், இதை நீ ஒரு முறை தான் பயன்படுத்தணும், அதுக்கு மேல வந்து இதை வந்து நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருப்பாங்களாம். அதனாலதான் அவர் வந்து அந்த போரின் போது அர்ஜுனனை வந்து தாக்கணும். இது எப்போன்னா, அதாவது கடைசியில தான். ஓ, இப்ப வந்து நம்ம தீராத பகை இருக்கும்போது ஒரு கடைசியில நம்ம ஒரு அஸ்திரமா அதை வந்து எடுக்கிறது இந்த நாகாஸ்திரம். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய அழிவை கொடுக்கும். அதோட இலக்கை போய் அடையும் போது அது ஒரு பெரிய அழிவை கொடுத்துரும். அதனாலதான் வந்து அந்த அஸ்திரத்தை வந்து கர்ணன் வந்து பயன்படுத்தும் போது இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் என்ன பண்ணுவாராம், அந்த தேரை வந்து ஒரு படி கீழே இறக்கிடுவாராம். அப்படியே காலால் மிதித்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் பள்ளத்துக்குள்ள இறக்குற மாதிரி பண்ணிடுவாராம். ஸோ அந்த அந்த இலக்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிரும். ஸோ அவருடைய அந்த மகுடம் இருக்கு இல்லையா, அர்ஜுனனுடைய அந்த மகுடம் வந்து அது வந்து வெடிச்சு சிதறிடுமா. ஸோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவரை வந்து தாக்காம அவருடைய மகுடத்தை அதை வந்து தாக்கிட்டு திரும்ப அந்த அஸ்திரம் வந்து கர்ணன்கிட்டயே திரும்பிடும். ஸோ இது வந்து அந்த மகாபாரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. ஸோ என்ன அப்படின்னா, இந்த நாகாஸ்திரத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னாலே அந்த படை வீரர்கள் வந்து தெரிச்சு ஓடிடுவாங்களாம். இது பயன்படுத்த போறோம்னாலே இந்த படையெல்லாம் பின்வாங்கிருமா. அர்ஜுனனே வந்து அவ்வளோ பெரிய வில் வித்தை அரசன் அவர். ஆனா அவரே வந்து அந்த பயந்தது அந்த நாகாஸ்திரத்தம் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய அழிவை குடிக்க கொடுக்கக்கூடிய ஒரு அஸ்திரமாக தான் அது வந்து பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால தான் இப்போ பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படிங்கிறது இப்போ நம்ம கேஷுவலாக நம்ம எல்லாருமே நடுங்குற மாதிரி. ஆனால் அரசர்கள் காலத்தில் அந்த மாதிரி படை வீரர்கள்லாம் இருக்கும்போது இந்த நாகாஸ்திரத்தை பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பயங்கரமாக ஒரு நடு நடுநடுங்க வைக்கிறத ஒரு அஸ்திரமாக தான் இருந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இதற்கான உண்மையான அர்த்தம். இதனால தான் உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கும்போது அதில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை.